யாழ்ப்பாணம் புளியம்கூடல் ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் நாவற்குடியை வதிவிடமாகவும் இணுவில் கந்தசுவாமி கோவில் பரம்பரை குரு அமரர் நாகரத்ன ஐயரின் மனைவியான ஏகாம்பிகை துன்னாலை கோவிற்கடவையில் 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தர குருக்கள் குப்புலட்சுமி அவர்களின் அன்பு மகளும் இணுவில் நாகரத்ன ஐயரின் அன்பு மனைவியும் கரீந்திர குருக்கள், குகேந்திர குருக்கள், கார்த்திகேய ஐயர், கலாதர குருக்கள் ஆகியோரது அன்பு தாயாரும் ருக்மணி அம்மா, அமரர் சத்யபாமா, பாலச்சந்திரன், சகுந்தலா ஆகியோரின் அன்பு சகோதரியும் மேனகா, பத்மஸ்ரீ சீதா, மாலா, மைதிலி ஆகியோரின் அன்பு மாமியாரும் சாருஹாசன், கீர்த்திகா, தாரிகா, வாரணன், வான்மிகா, சபரீச சர்மா, காலம் சென்ற சாரங்கன் ஆகியோரின் பேத்தியாரும் ஔஷத், ஹார்னி, மஹன்யா, சாத்விக், கிருத்விக் ஆகியோரின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.